வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோக்களை 4 வருடங்களாக bigg boss 4 தெலுங்கா இருக்கட்டும், bigg boss 5 tamil அந்த ரிவ்யூவா இருக்கட்டும், பிபி அல்டிமேட்டா இருக்கட்டும், பிபி ஜோடிகளா இருக்கட்டும், கதாநாயகியா இருக்கட்டும், bigg boss 6 தமிழா இருக்கட்டும், bigg boss 7 தமிழா இருக்கட்டும், நான் 100% யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அந்த நபர்கள் வின் பண்ணியிருக்கார்கள். யாருக்காகவும் எதுக்காகவும் என்னுடைய கருத்துக்களை நான் வந்து சொல்ல தயங்கினதும் இல்லை, பயந்ததும் இல்லை. பல மக்கள் யாருன்னே தெரியாத ஒரு செலிபிரிட்டி இதோ இல்லை வேறு பிரபலமான நபர்களை கொண்டு வந்தோ என்னோட சேனல்ல நான் இவ்வளவு தூரம் குரோத்துக்கு என்னுடைய பேச்சு என்னுடைய முகம் மட்டும்தான் வந்திருக்கும். நான் வந்து நேர்மையா இருந்திருக்கேன், சரிங்களா? அந்த ரீதியில இந்த வீடியோல சொல்ல போற தகவல்கள் வந்து bigg Boss season 7 review பண்ண பல நபர்கள் பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு பேரை வந்து யூஸ் பண்ணியிருப்பார்கள். ரிவ்யூ பண்ணவர்களும் சரி, அந்த சீசன் பார்த்தவர்களும் சரி, பிரதீப்புக்காக அழுதவர்களே பல பேர் இருக்காங்க. அதுல இன்றும் பல பேர் அழுது கொண்டு தான் இருக்காங்க, அந்த மொமெண்ட்டை மறக்க முடியாம. ஆனா சில பேர், சில விமர்சகர்கள் இவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி பிரதீப் அவர்கள் விடயத்தை கடந்து செல்கின்றார்கள். சில பேர் எனக்கு வந்து நீ ஏன் அதை வந்து திரும்ப பேசுற அப்படின்னு வந்து சொல்றார்கள். பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு பேரை போட்டு அந்த சீசன் 7 ரிவ்யூ பண்ணிக்க முதல் நாளே நான் சொல்லிட்டேன், அவர் உள்ளுக்குள்ள போகும்போதே நான் சொல்லிட்டேன், பிரதீப் ஆண்டனி தான் இந்த ஷோவோட ஆட்ட நாயகன்னு. நான் சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்துச்சு. அவருடைய சிங்கிள் கேமை பார்க்கும் முதல் அவரை கணித்து சொன்ன முதல் ஆள் நான். எந்தவித பிஆர் சப்போர்ட்டும் இல்லாம வந்த ஒரே ஒரு போட்டியாளர் அவர். அப்ப அந்த பிரதீப் ஆண்டனி அப்படின்ற பேரை போட்டு நான் நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். எக்கச்சக்கமான வியூக்கள் குவிந்தது. அந்த வியூக்கள் காசாக வந்து அந்த காசுல நான் சாப்பிட்டுருக்கேன். அந்த சாப்பாடு என் ரத்தத்துல வந்து இருக்கு. ஒருத்தர் அண்ணன், தங்கச்சி, அக்கா இல்ல நண்பர் அப்படின்றது அது வெறும் வார்த்தைகளில் சொல்லுகின்ற மனிதராக என்னை பெற்றவர்கள் வளர்க்கவில்லை. அப்ப அந்த மனிதர் இந்த நேரத்துக்கு ஒரு 50 லட்சம் ரூபா காசு, காரு, ஒரு வீடு அப்படின்னு அப்பா அம்மா இல்ல, வீடு இல்ல, எந்த விதமான செலிபிரிட்டி பேக்ரவுண்டும் இல்ல, ஒரு 33 வயது இளைஞர் தன்னைத்தானே செதுக்கி இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கை எங்கேயோ மாறி இருக்கும், எப்படி எங்கேயோ இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர். அட்லீஸ்ட் அவர் அந்த ரெக்கார்ட்டை கொடுத்து அனுப்பக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் பண்ண வேலைகள், அவரை அவமானப்படுத்தின விடயங்கள், அவருக்கு குத்தப்பட்ட அந்த முத்திரை அப்படி என்பது சத்தியமா ஒரு நல்ல மனிதனால எத்தனை வாழ்நாளிலையும் எத்தனை வருஷங்களையும் அது மறக்க முடியாத ஒரு ஷோ. இது ஷோ இல்லை, இது ரியாலிட்டி, இது ஸ்கிரிப்டட் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள என்னால் அதை வந்து மறக்க முடியலை. ஸோ அவருடைய பேரை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு வியூ வந்துச்சு, அதனால காசு வந்துச்சு, அந்த காசுல நான் சாப்பிட்ருக்கேன். அப்படி இருக்கக்குள்ள இன்னும் ஒரு வருஷம் கூட நான் முடியலை அந்த விடயம் நடந்து, அடுத்த சீசன் ஆரம்பிக்க இருக்கு. இந்த விடயங்கள் பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு பேரை மக்கள் மத்தியில என்னோட சேனல்ல நான் திரும்ப பேச காரணம், அடுத்த சீசன்ல இன்னொரு பிரதீப் உருவாக கூடாது அப்படின்றதுக்காக ஒண்ணு. இன்னொன்னு, இது வரைக்கும் பிரதீப் அவர்களுக்கு ஒரு படம் கிடைச்சிட்டு ஒரு படம் நடிக்கிறாரு, பிக் பாஸுக்கு வர முதல் இருந்த வாழ்க்கையை விட அவர் நல்லா இருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் இது வரைக்கும் எனக்கு வரல. ஆனா இந்த அநியாயத்தை பண்ணவர் அடுத்த சீசனை பண்ண இருக்காரு, சரிங்களா? ஸோ அதனாலேயே நான் பேசுறதுக்கு காரணம் பிக் பாஸோட அப்டேட் கொடுக்குறேன், அடுத்த சீசன் ஆரம்பிக்க போது. ஸோ இதை பேசக்குள்ள நம்மளை ஒரு மிருகம் ஒன்று, புலி ஒன்று நம்மளை அட்டாக் பண்ண வருது. சரி, அது நம்மளை அட்டாக் பண்ணிடும் அப்படின்னு போட்டு ஒரு நிமிஷத்துல நம்மளை உயிரை விடுறதை விட முடிஞ்ச வரைக்கும் போராடி அந்த ஒரு நிமிஷத்துல போற உயிரை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் போராடி கொண்டு போனா அது கூட ஒரு வீரம், ஒரு பெருமை தான். அந்த ரீதியில தான் இப்படி பேசுறதால நியாயம் கிடைக்குமோ கிடைக்காதோ, அட்லீஸ்ட் இந்த தளத்துல நான் ஒரு மனுஷன் ஆம்பளை அப்படின்ற ரீதியில இந்த விடயத்தை நான் பேசுறேன்ல, அதுல வந்து எனக்கு பெருமை தான். என்னோட வீடியோக்களை என்னோட வார்த்தைகளை மதிச்சு பார்க்கிற ஒரு 10 பேருக்காவது நம்ம வந்து நம்ம உண்மையா இருக்கோம் அப்படின்றதுல என்னுடைய நேர்மையை நினைச்சு நான் பெருமை தான் படுறேன். இது வந்து ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, சில பேரை நான் இவங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்னு நினைப்பேன். ஏன் ப்ரோ பிரதீப் விஷயத்தை பேசுற, அது முடிஞ்சு போச்சு, அதையும் பேசுறேன் அப்படின்னு அந்த சில பேர் அவங்களோட குடும்பத்துல இல்லை அவங்களுக்கு அவங்களோட துறையில நடந்தாலும் இப்படித்தான் சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. அப்படிப்பட்டவங்களை நான் மனுஷங்களாவே பார்க்கிறேன் இல்லை. சரி, அப்படிப்பட்ட நபர்களுடைய கருத்துக்களுக்காக தான் நம்ம இதை சொன்னோம், சரிங்களா? ஓகே, சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கமல்ஹாசன் அவர்கள் மீது அவர் பிரதீப்புக்கு பண்ண அநியாயத்துக்கு எப்படி இன்னும் அதை மறக்கல அப்படி என்பதற்கு உதாரணம் அவருடைய இந்தியன் பாகம் 2. ஒன்று படம் சரியில்லை, பார்க்க முடியல, அது உண்மை. அடுத்தது யூரோப்ல இருக்கிற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 தியேட்டர் ஓனர்ஸ் அந்த படத்தை எடுக்கல, ஏன்னா கமல்ஹாசன் படம் அப்படின்னு. பல மக்கள் கமல்ஹாசன் அவர்கள் படத்துக்கு போகல, படமே பார்க்கல, படம் நல்லா இல்லைன்றது வேற, படமே பார்க்கல. ஏன்னா அவரோட முகத்தை பார்த்தா நவம்பர் 4, 2023 அவர் பிரதீப் பண்ண அநியாயம் தான் ஞாபகம் வருது அப்படின்னு அந்த மக்களுக்கு மனதார சல்யூட், சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள பல bigg boss ரசிகர்கள் சொல்லுகின்ற விடயம் கமல்ஹாசன் அவர்களை இந்த bigg boss ஷோவை விட்டு போங்க அப்படின்னு, அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது வந்து இன்னொரு பிரதீப் உருவாக சான்ஸ் இருக்கா அப்படி என்பது நாகார்ஜுனா அவர்களுக்கும் அந்த bigg boss சீசன் 7 தெலுங்குக்கும் கிடைக்கின்ற மரியாதைகள், அப்புறம் bigg boss போட்டியாளர்கள் அதற்கான தேர்வு, அது பற்றிய விவரம், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆம்பளை அப்படின்றது இந்த தாடி, மீசை, ஜீன்ஸு, ஷர்ட்டு, ஷூவு, நல்ல ஷூவு போட்டுட்டு போறவன் தான் ஆம்பளை, ஹேண்ட்ஸமானவன் இல்ல. நேர்மை மனசுல இருக்கிறத எவன் பேசுறானோ அவன் தாண்டா ஆம்பளை. சில பேருக்கு சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து கமல்ஹாசன் அவர்கள் மக்களோட எதிர்ப்பு, அவர் வந்து bigg boss நடத்தக்கூடாது அப்படி என்பதுதான். அதற்கு காரணம் இந்த பிக் பாஸ்ல வந்து நேர்மையாக இருக்கணும். 145 135 கோடினா என்ன விளையாட்டா? அதுவும் ஒரு 6 மணி நேர ஷூட்டிங்குக்கு ஏன் அவ்வளவு காசு கொடுக்குறாங்க? நீங்க வந்து உள்ளுக்குள்ள போட்டியாளர்கள் உங்களை விட குறைந்த ஒரு இடத்தில் இருப்பவர்கள், அதாவது நீங்க லெஜெண்ட் அப்படின்னு இருக்கக்குள்ள அவங்க கூட நீங்க உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்றீங்க, நீங்க வந்து வர்றீங்க அப்படின்றதுக்கு மட்டும் இல்ல, என்னதான் கருத்துக்கள் வந்தாலும் நான் கமல்ஹாசன் அப்படின்ற இது இல்லாம நான் நடுவர், நான் மக்களில் இருந்து மக்களின் கருத்தை சொல்ல வந்திருக்கேன். மக்கள் யாரை இருக்க விரும்புறாங்க, யாரை இருக்க விரும்பலையோ அவங்க இருக்க விரும்புறாங்க இருக்கணும், இருக்க விருப்பம் இல்லாத வெளியில போகணும். என்னுடைய கருத்தை சொல்ல எனக்கு உரிமை இல்லை, மக்களோட கருத்தை சொல்லத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றதுக்கு நியாயமா நடத்தி தான் அவ்வளவு காசு. 6 மணித்தியாலம் 7 மணித்தியாலத்துக்கு அவ்வளவு காசு இதுக்கு தான். இதை நாகார்ஜுனா, கிங் நாகார்ஜுனா, பரம்பரை பரம்பரையா பணக்காரர், மரியாதையான ஒரு இது தெலுங்கானால, அந்த மனிதரை மக்களுக்கு பயந்துதான் பல்லவி பிரசாந்த் அவர்கள் ஒரு விவசாயியோட மகன். ஆனா அவர் பண்ணாத சேட்டைகள் இல்லை. ஆனா மனுஷன் நேர்மையா தான் இருந்தாரு. அவர் எதிர்த்தெல்லாம் பேசியிருக்காரு நாகார்ஜுனா அவர்களை. ஆனா அவர் என்ன வெளியில போ ரெட் கார்டா கொடுத்தாரு, டைட்டில கொடுத்தாரு மக்களோட கருத்தின்படி. சல்மான் கான் அவர்கள் மும்பைக்கே பாஷா, அவரை பார்த்து பயப்படாத நடிகர்களே இல்லை, அவர் மக்களுக்கு பயப்படுறாரு. மோகன்லால் சார் அவர்கள், இவங்க எல்லாம் ஏன் வந்து இந்த நடுவர மக்களுக்கு ஒரு நேர்மையா இருக்காங்க? வாங்குற காசுக்கு ஓகே, தொழில் என்னவோ அதை பண்றாங்க. இங்க நான் தான் முடிவெடுப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த ஷோ பார்க்க யாருக்கு விருப்பம் வரும்? யாருக்கு விருப்பம் வரும்? நேர்மையா இருக்க மாட்டீங்க, நேர்மையா இருக்கிறவனை வெளியில அனுப்புவீங்கன்னா எவன் பார்ப்பான்? இப்ப தெலுங்கு bigg boss ரிவ்யூ பாருங்க, இன்னும் ஷோ செப்டம்பர் மாதம் தான் ஆரம்பிக்க இருக்கு. ஒரு மாதத்துக்கு முதல் போட்ட வீடியோக்கெல்லாம் 1.5 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம் வியூன்னு போகுது. செக் பண்ணி பாருங்க யூடியூப்ல, Telugu Bigg Boss starting date, அப்புறம் அங்க இருக்கிற ரிவ்யூஸோட பேரை போட்டு Telugu Bigg Boss reviews, Telugu Bigg Boss season 8 அப்படின்னு அடிச்சு பாருங்க, எத்தனை லட்சம் வியூ போயிருக்குன்னு. ஏன்னா எதிர்பார்ப்பு அப்படி. காரணம் அந்த சீசன் 7 அவ்வளவு தூரம் வெற்றி பெற்றது, மக்கள் கொண்டாடினார்கள். நேர்மைக்கு கிடைச்ச இதுதான் வந்து அடுத்த சீசனுக்கு இது. இங்க இப்ப போடுங்க, நம்ம தமிழ் bigg boss இதை போடுங்க, லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ், 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு bigg boss பற்றி மட்டும் பேசுபவர்களுக்கு 5000 வியூவை தாண்டாது. காரணம் அந்த சீசன் 7 கமல்ஹாசன் அவர்கள் பண்ண விடயம். அப்ப இப்படி இருக்கக்குள்ள அடுத்த சீசனும் இவர் பண்ண போறாரு என்னைக்குள்ள ஆஹா சூப்பர் சூப்பர் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்ன போல ஒரு கேவலமானவன் யாருமே இல்லை. சில பேர் பண்றாங்க, கமல்ஹாசன் தான் பண்ணணும், ஏனென்றால் அவரால் முடியும், இவரால் முடியும். ஏன் வேற யாரும் இல்லையா இங்க? ஏன் கோபிநாத் சார் இல்லையா? படிச்சவர், வல்லவர், பண்பானவர். சூர்யானா இல்லையா? அரவிந்தசாமி சார் இல்லையா? பார்த்திபன் சார் இல்லையா?
சார் ஏன் கமல், இது நான் மட்டும் கேட்கல, வேற பல பேரை கேட்டிருக்காங்க. பிக் பாஸுக்கு கமல்ஹாசன் தேவையான்னு பிரதீப்புக்கு அவர் ரெட் கார்டு கொடுக்க பல பேர் கேட்டிருக்காங்க. அது நான் இப்ப ஞாபகப்படுத்துறேன். எதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸுக்கு? அவர் இல்லாம இந்த ஷோ நடத்த முடியாதான்? ஏன் தெலுங்குல வந்து நானி அவர்களே நடத்தியிருக்காங்க, என்டிஆர் அவர்கள் நடத்தினாங்க, ஜூனியர் என்டிஆர் அவர்கள் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் நானி அவர்கள் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் ஏன் சமந்தா அவர்களே ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க அபிஜித் அவர்களுடைய. அதுக்கு கூட டிஆர்பி நல்லா தான் இருந்துச்சு. நாகார்ஜுனா சார் நேர்மையா நடத்துறபடியே தொடர்ந்து 4 சீசன் நடத்தி கொண்டிருக்காரு. இங்க அது இல்லையே நேர்மை. அப்ப எதுக்கு கமல்ஹாசன் அவர்கள்? மக்களே, ஒரு விடயம் நடக்கக்குள்ள நம்ம வந்து மனசுல இருக்கிற பேசினா தான் நாளைக்கு நமக்கு அநியாயம் நடக்கக்குள்ள யாராவது பேசுவான். அப்ப நான் வந்து எனக்கு இப்படி அநியாயம் நடந்துட்டேன்னு யாரும் பேசல நான் நினைச்சேன். என்னோட மனசாட்சி இருக்கும். அன்னைக்கும் உனக்கு பேச தளம் இருந்துச்சு, உன்னோட வீடியோ பாக்குறதுக்கு ஒரு 10 பேராவது இருந்தாங்க, நீ அப்ப பேசுனியான்னு. நான் என்னோட தொழிலை நேர்மையா தான் பண்றேன் மனசாட்சிப்படி. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் அவர் ப்ரொமோ எடுத்துட்டாங்க, அவர் வரப்போறார் அப்படின்றது வேற. இன்னும் ஷோ ஆரம்பிக்கல. மாற்றம் ஒன்றே மாறாதது, எதுவும் வந்து நடக்கலாம். அந்த மாற்றம் நடக்கணும் என்பதற்காகத்தான் இந்த விடயத்தை வந்து நான் இப்ப கூட பேசியிருக்கேன். ஏன்னா ஃபேஸ்புக்கில் ஒரு பொண்ணு தைரியமா போட்டாங்க கமல்ஹாசன் அவர்களை பற்றி, இந்த bigg boss நீங்க நடத்தாதீங்க அப்படின்ற மாதிரி. அந்த பொண்ணு 19 வயசு பொண்ணு, நிருபருக்கு படிக்கிறாங்க. அவங்களே பேச நான் ஆம்பளை நான் பேசாட்டா எவ்வளவு வெக்கக்கேடு இல்லை. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா bigg boss 8 தமிழுக்கான போட்டியாளர்கள் தேர்வு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜூலை 15ல இருந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்றதான் தகவல். யார் யாருக்கு போயிருக்கு போக இருக்கு அப்படின்றத நாளையிலிருந்து நம்ம அப்டேட் பண்றோம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள போக விரும்பினவர்கள் எல்லாம் முக்கியமா நடிகர்கள், வளர்ந்து வரும் நடிகர்கள், பிரதீப் போல இருப்பவர்கள் எல்லாம் கமல்ஹாசன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் சீசன் அவர் இந்த bigg boss அதை விட்டு போனதுக்கு அப்புறம் வேற யாராவது நடத்துக்குள்ள நாங்க வர்றோம் அப்படின்றதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த வாட்டியும் போன வாட்டி மாதிரி தான் கொண்டஸ்டன் வருமானு எனக்கு தெரியல, பயமா இருக்கு. சரியா? ஓகே. அப்புறம் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, தெலுங்குல இருக்கிற அந்த ஒரு நேர்மை ஏன் வந்து இங்க இல்லை, அப்ப மக்களுக்கு பயமா இல்லை அப்படின்னா அது எனக்கு சத்தியமா அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தெலுங்குல வந்து மக்களுக்கு விரும்பின நபர், அது bigg boss ஷோ மட்டுமில்ல வேற எந்த ஷோவா இருந்தாலும் மக்களோட தீர்ப்பம் மீறி எந்த ஷோ நடத்த பயப்படுவாங்க. இப்படி பண்ணா இந்த ஷோ க்ளோஸ் ஆயிரும், மக்கள் வச்சு செய்வாங்க, வெளியில போயிடாது அப்படின்ற இது ஒன்று இருக்கும். பட் இங்க அது இல்லை. எவ்வளவு பேர் சொன்னாலும் அதை இந்த காதுல விட்டு இந்த காதுல வாங்கிடுவாங்க. ஒருவேளை மக்கள் வந்து இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு மறந்துடுவாங்க அப்படின்ற தைரியமா அதான் உண்மை போல கிடக்கு. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்கல்ல, நீ திரும்பவும் பிரதீபை பத்தி பேசுறியான்னு. பிரதீப் உங்க அண்ணனா இருந்தா தம்பியா இருந்தா ஏன் நீ பிரதீபா இருந்தா நீ அப்படி பேசுவியான்னு எனக்கு தெரியல. அப்படி பேசுற நபர்களுக்கு வாழ்க்கையில அவங்களோட துறையில அப்படி நடக்கணும்ன்றதான் என்னோட விஷ்.
சரியா? அப்பதான் புரியும். சில பேருக்கு பட்டா தான் தெரியும் அந்த வலி. பிரதீப் அவர்கள் வந்து அப்படி அழுது கொண்டு சொல்லி கொண்டிருக்க முடியாது. அவருக்காக இன்னொருத்தன் தான் பேசணும். சரியா? ஏன்னா எங்களுக்கு தான் தெரியும் அது அவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். He is a real gentleman. But பார்க்குற எங்களுக்கு அந்த வலி எங்களுக்கு தெரியும். அதை நம்ம பேசாட்டா, அதுவும் இந்த அடுத்த சீசன் ஆரம்பிக்கல, அது நான் பேச காரணம் இப்படியே இன்னொரு சீசன்ல நடக்கக்கூடாது என்பதுதான். சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து இப்ப நடந்த ஒரு சில விடயங்கள். இந்தியன் 2 பயங்கரமான ஒரு தோல்வி. அதற்கு bigg boss பார்க்குற மக்கள் பல பேர் அவரோட படத்தை பார்க்கல, அதுதான் உண்மை. அடுத்தது வந்து சீசன் 8 வந்து பல மக்களால் அக்செப்ட் பண்ண முடியல. அவர் தான் கோஸ்ட் பண்ண போறாரு. என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லயே என்னுடைய தளபதி ரசிகர்களை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கமல்ஹாசன் அவர்களால் இந்த ஷோ பார்க்க விருப்பம் இருக்காது, ஏன்னா நேர்மை இருக்காது, அநியாயம் இருக்கும், ஷோல ஏதோ ஒன்று நடக்கும், இவர் வந்து ஏதோ பேசுவார் அப்படின்னு. அப்ப அப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கக்குள்ள பிக் பாஸை பற்றி நம்ம அப்டேட் கொடுக்குறோம்ல. அப்ப நான் உண்மையா நடக்கிற விடயங்களை சொல்லாம கமல்ஹாசனுக்காக மக்கள் எதிர்பார்க்குறாங்க, இவரால தான் முடியும் அப்படின்னா எனக்கும் கமலா அவர்கள் bigg boss 7 bigg boss 6ல பண்ணதுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு? ஸோ அதனால நான் உண்மைகளை பேசியிருக்கேன். இதுதான் மக்களை இந்த bigg boss சீசன் 8 நடக்க முதல் மக்கள் மனதில் இருக்கிற விடயம். bigg boss சீசன் 8 தெலுங்குக்கு அவ்வளோ வரவேற்பு, லட்சக்கணக்கில் வியூக்கள், ரிவ்யூ. இப்போ ஆரம்பிக்கும் முதல் போட்ட அப்டேட்டுக்கு குவியுது. ஏன் இங்க வர இல்லைன்னா மக்களுக்கு வெறுத்துட்டு சீசன் 7ஓட இவர் பண்ண விடயங்கள், இவர் பண்ண நாடகங்கள். சரிங்களா? கமல்ஹாசன் அவர்களுடைய சிபாரிசுல வந்தவர்களுக்கு எதிராக யாராவது அங்க பாபா செல்லத்துரை அவர்கள் அவருக்கு எதிராக பிரதீப் பண்ணாரு. அந்த கோவத்தை வைத்து பிரதீப்புக்கு அவர் நடத்தின இது ஒண்ணு. அடுத்தது கர்வம், நாத்தான் ஒன்று இது. அப்ப இப்படிப்பட்டவங்க நடுவரதுக்கு வரக்கூடாது அப்படி என்பதால் மக்களோட இதுவும் நம்மளுடைய இதுவும். சரிங்களா? இது இந்த மக்களோட மனநிலை இதுதான். bigg boss 8 தமிழுக்காக காத்திருக்கின்ற இல்ல bigg boss பார்த்த ரசிகர்கள் வேணாயா bigg boss 8 அப்படின்னு இருக்க அவங்களுடைய மனநிலைக்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண விடயங்கள். இனியும் கமல்ஹாசன் அவர்கள் தான் இந்த bigg boss ஷோ கோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா வருகின்ற அப்டேட்கள் தான் மக்களோட இந்த மனநிலைக்கு காரணம். இதை நான் வந்து ஒரு bigg boss ரிவ்யூவர் அப்படின்ற ரீதியில நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். சரிங்களா? நாளையிலிருந்து bigg boss கண்டஸ்டன்ஸ் பற்றி அப்டேட்டை நம்ம சொல்றோம், நமக்கு கிடைக்கிற தகவலை சொல்றோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழணும். நன்றி.